கதை கேட்க வந்திருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இந்து ஆர்த்தியின் தீரா கனா ஒலிபுத்தக அலைவரிசைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். எங்களின் கதைகளை இனி ஒலி வடிவில் கேட்டு மகிழலாம். கதையை கேட்டுவிட்டு உங்களுடைய பொன்னான கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் நட்புகளை. தொடர்ந்து எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்று நாம் கேட்கவிருக்கும் ஒலி புத்தகம் இந்து ஷாம் மற்றும் ஆர்த்தி கோபியின் கட்டுண்டேன் நின் காதலில். நான் உங்கள் rj கிருத்திகாராஜ். அத்தியாயம் 13. ரிசப்ஷனுக்கு வருகை தந்த அவர்களின் சக ஊழியர்கள், ரெண்டு பேரும் அமைதியா இருந்தே சாதிச்சிட்டீங்க. படையப்பா படத்துல வர காமெடி மாதிரி தானே இருக்கு. ஒரே ஆபீஸ்ல வேலை பார்த்தாங்களாம், ஒரே டீமாம், ஆனா லவ் மேரேஜ் இல்லையாம் என்று அனைவரும் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்ட போது கேலி செய்ய வெற்றி அமைதியாக புன்னகைத்தாலும் நிலாவிற்கு அவர்களை எதிர்கொள்ள சங்கடமாக இருந்தது. அவளது மனம் போகும் எண்ணத்தை புரிந்தவன், நம்புங்கப்பா, உங்ககிட்ட சொல்ல எங்களுக்கு என்ன தயக்கம், இந்த ஒரு காரணத்துக்காகவே மேடம் சொல்ல ரொம்ப யோசிச்சாங்க என்று புன்னகைத்து கொண்டே கூறினான். அனைவரும் அதை விளையாட்டாக சொன்னார்கள் என்ற போதும் கீர்த்தனா மட்டும் அழைக்காத விருந்தாளியாக வந்திருந்தாள். போட்டோ எடுத்து முடித்து மீண்டும் நிலாவுக்கு வாழ்த்தை தெரிவிப்பது போல அவளை நெருங்கி நின்ற கீர்த்தனா வெற்றியின் செவியில் விழாமல், இந்த பொழப்பு உனக்கு தேவையா? ரெண்டு பேரும் சேர்ந்து பிரீத்தாவை ஏமாத்திட்டீங்க. அவளுக்கு கல்யாணம் ஆகும் வர ஓம குசுமியா இருந்துட்டு இப்போ தெளிவா கல்யாணம் பண்ணியிருக்கேன். ஆனாலும் உன்னோட நடிப்புக்கு முன்னால சாவித்திரி தோத்து போனாங்க. எந்த எண்ணமும் இல்லையாம், ஆனா கல்யாணத்துக்கு மட்டும் ஒத்துக்குவாளாம் என்று வெண்ணிலாவிடம் அமைதியாக ஊசி வார்த்தைகளால் குத்தி பேசினாள். அதுவரை அனைவரையும் வழியனுப்பி திரும்பிய சுவாதி நிலாவின் அதிர்ந்த விழிகளைக் கண்டு இவள் ஏதோ உளறிவிட்டாளோ என்ற அச்சத்தில் அவர்களிடம் நெருங்கி, ஹே கீர்த்தனா, சாப்பிட்டுட்டு தான் போகணும் பாரு, இன்னும் நிறைய பேர் லைன்ல நிக்கிறாங்க, thanks for coming என்று அவளை நகர்த்த முயன்றாள். ஏய் நிறுத்து உன் நாடகத்தை, இவங்க காதல் நாடகத்துக்கு நீ தான் கதை திரைக்கதை வசனம் எல்லாமேனு தெரியும். உங்களை வாழ்த்த ஒண்ணு வரல, நல்ல நாலு கேள்வி கேட்டுட்டு போகலான்னு தான் வந்தேன். அதை கேட்டு திருப்தியோடு போறேன், நல்லா இரு நிலா என்று அழுத்தமாகவும் பற்களை கடித்தபடி கீர்த்தனா கூறியதும் நிலாவிற்கு அவள் கோபத்தில் தான் கூறுகிறாள் என்று உரைத்தாலும் மனதில் ஒரு ஓரத்தில் தான் மறைமுகமாக பிரீத்தாவின் காதலுக்கு இடைஞ்சலாக இருந்து விட்டோமோ என்ற தேவையில்லாத குற்ற உணர்ச்சி ஏற்பட்டது. இவளை யாரு கூப்பிட்டாங்க இப்போ? வந்துட்டா இவ பெரிய ஒழுங்கு, என்னமோ அந்த பிரீத்தாவோடது அமர காதல் மாதிரி பேச்சப்பாரு என்று சுவாதி முணுமுணுத்து விட்டு திரும்ப தோழியின் முகம் வாடியிருந்தது. ஹே, அந்த லூச பெரிய அப்பாட்டக்கர் மாதிரி பேசுறதா நினைச்சு உளருது. இவ பேச்சையெல்லாம் உன் மனசுல ஏத்திண்ட நான் உன் ஃப்ரெண்ட்ஷிப்பை டைவர்ஸ் பண்ணிடுவேன் என்று செல்லமாக அவளை எச்சரிக்கை செய்யவும் இருவரும் பொங்கி சிரித்தனர். அநேக விருந்தினர் வந்து வாழ்த்தை தெரிவித்து சாப்பிட சென்ற நேரம் மணமக்கள் இருவரும் நீண்ட நேரம் நின்று கொண்டே இருந்ததால் சிறிது நேரம் அமர்ந்தனர். சுவாதி தனது கைபேசியை எடுத்து சந்துருவிற்கு ஏதோ குறுஞ்செய்தியை அனுப்ப அதை படித்ததும் சந்துரு, மச்சான், ஊர்ல இருந்து மாமனார் கால் பண்ணிட்டே இருந்தாரு, இரு என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன் என்று மேடையை விட்டு அகன்றான். அடுத்த சில நொடிகளில் சுவாதி நிலாவின் காதருகில் சென்று, நிலா, நான் ரெஸ்ட் ரூம் போகணுண்டி, 10 நிமிஷத்துல வந்துடுறேன் என்ற தோழியின் பதிலுக்கு கூட காத்திராமல் அவசரமாக மேடையை விட்டு இறங்கினாள். வெண்ணிலா தனித்து விடப்பட்டவள் போல உணர்ந்தாலும் வெற்றியிடம் பேசாமல் எப்படி இருப்பது என்று நினைத்தாள். இருவரும் வெவ்வேறு திசையை நோக்கி ஒருவித அவஸ்தையில் இருந்தனர். என்ன பேசுவது, எப்படி பேசுவது என்று இருவருக்குமே தோன்றியது. பெண் பார்த்துவிட்டு சென்றது முதல் இன்று வரை அவளை அழைத்து அவன் பேசியது இல்லை. அனைத்தும் குறுகிய நாட்களில் ஏற்பாடு நடந்ததால் நிலாவிடம் பேசுவதை தவிர்த்தான். திருமணம் நல்ல விதத்தில் முடியட்டும், பிறகு பேசுவோம் என்றெண்ணினான். மேடையை விட்டு வந்த சுவாதி வந்தனா ஓரிடத்தில் மறைந்து நின்று அவளின் நண்பனிடம் வெற்றியையும் நிலாவையும் காண்பித்து சில கட்டளைகளை கொடுக்க கேமரா வைத்திருந்த நண்பனும் குழப்பமாக தலையை சொரிந்து கொண்டிருந்தான். ஹலோ, என்ன மேடம் பண்றீங்க என்று வந்தனாவிடம் நெருங்கினாள் சுவாதி. அக்கா ப்ளீஸ், நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும். இவன் என் ஃப்ரெண்டு அஸ்வின். நாங்களும் ரொம்ப நேரமா எங்க அண்ணனையும் அண்ணியையும் கேண்டிட் ஷாட்ஸ் எடுக்க ட்ரை பண்றோம். ஆனா ரெண்டு பேரும் சிக்க மாட்டேங்கிறாங்க. அங்க பாருங்க, அவர் ஒரு பக்கம் அவங்க ஒரு பக்கம் வேடிக்கை பாக்குறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசினாதானே நிறைய கிளிக்ஸ் வரும்னு எதிர்பார்த்தா என் அண்ணன் செம மொக்கையா இருக்கான். நிஜமாவே இவங்களை விரும்பித்தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டானான்னு சந்தேகமா இருக்குக்கா என்று வந்தனா புலம்பினாள். அட இருமா, உன் சந்தேகத்தை நான் தீர்த்து வைக்கிறேன். உங்க அண்ணா நிலாவை பாக்குறதுல PhD வாங்கியவர், உனக்கு அதை எப்படி நிரூபிக்கிறது என்று சுவாதி யோசிக்க அருகிலிருந்த சில குழந்தைகள் விளையாடுவதை பார்த்துவிட்டு, ஐடியா, இரு வரேன் என்றாள். அங்கு விளையாடி கொண்டிருந்த குழந்தைகளிடம் ஆளுக்கு ஒரு ரோஜா பூவை கொடுத்து வெற்றியிடமும் நிலாவிடமும் கொடுக்கும்படி கூறினாள் சுவாதி. அச்சிறுவர்களும் சொன்னபடி கேட்டு வெட்கத்துடன் மேடையை நெருங்க நிலா அவர்களை பார்த்து, வாவ் லவ்லி குட்டீஸ் என்று எழுந்து அவர்களை சந்தோஷமாக வரவேற்றாள். அவர்கள் கையிலிருந்து பூவை கொடுத்துவிட்டு வெட்கத்தில் நெளிய நிலா அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்கும் விதத்தில் அந்த குழந்தைகளின் கன்னத்தில் முத்தத்தை கொடுத்தாள். மனைவியின் சந்தோஷ முகமும் முத்தம் கொடுக்கும் விதத்தையும் பார்த்தவன் அவளை தன் காதல் பார்வை கொண்டு அளக்க, yes I got it Vandana என்றபடி அஸ்வின் தன் கேமரா லென்ஸை திருகியபடி சில புகைப்படங்களை அழகாக சிறைப்பிடித்தான் அவன். ரொம்ப அழகா இருக்காங்கல்ல என்று வெண்ணிலா சொல்லிக்கொண்டு வெற்றியை நோக்கி திரும்ப அதை சுதாரித்து கொண்டவன் அப்பொழுதுதான் அவளை பார்ப்பது போல பார்த்தான். ஆமா, thank you குட்டீஸ் என்று சொல்லியபடி அவனும் அந்த குழந்தைகளை கொஞ்சினான். சிறிது நேரம் இருவரும் இயல்பாக பேச ஆரம்பித்தனர். அப்புறம் இப்போ நியூ ஆஃபீஸ் ஜாயின் பண்ற என்று வெற்றி கேட்டதும், தெரியல, மெயிலுக்காக வெயிட் பண்றேன் என்றாள். இங்க வேலை பண்ண ப்ராசஸ் தானே அங்கேயும், ஏதாவது அட்வான்ஸ்டா இருந்தா கேளு, நான் சொல்லித்தரேன் என்றான். அவர்களின் உரையாடல்களை கவனித்த வந்தனா, இங்க ஏதாவது இன்டர்வியூ நடக்குதாக்கா? இவங்க தேற மாட்டாங்க. டேய், நாம எதிர்பார்த்த கிளிக்ஸ் வந்துதாடா என்று அஸ்வினிடம் கேட்க, எஸ் சூப்பரா வந்திருக்கு, நீயே பாரு என்று அவன் எடுத்த புகைப்படங்களை காட்ட வந்தனா ஆச்சரியமடைந்தாள். அடப்பாவி அண்ணா, நீ என்கிட்ட வசமா மாட்டிக்கிட்ட, என்னம்மா சைட் அடிக்கிறான் பாருங்கக்கா என்று வாயை பிளந்து கூறினாள். இது என்னோட கிஃப்ட் அக்கா, கேண்டி ஷாட்ஸ் எல்லாம் எடுத்து ஃப்ரேம் பண்ணி தரப்போறேன் என்று ஆசையாக கூறினாள் வந்தனா. வரவேற்பு நல்லபடியாக முடிந்து மணமக்களை முறைப்படி புகுந்த வீட்டில் கொண்டுவிட வெண்ணிலாவின் பெரியம்மா, பெரியப்பா மற்றும் அத்தை மாமாவும் செல்ல தயாராக இருந்தார்கள். காரில் ஏறி அமர்ந்தவளுக்கு கண்களில் கண்ணீர் வெள்ளமாக வர மங்கையின் கைகளை விடாமல் அழுந்த பிடித்து கொண்டாள் வெண்ணிலா. மகள் மட்டுமே அப்போது வண்டியில் தனித்திருக்க, அப்போது மங்கை, என்னம்மா சின்ன குழந்தை மாதிரி, சென்னையில தானே இருக்க போறோம், எனக்கு பார்க்கணும்னு போல இருந்தா நான் வரேன், நீயும் வா. மாப்பிள்ளையும் அவங்க குடும்பமும் ரொம்ப நல்ல மாதிரி நிலா, இவர் தான் உனக்கு கடவுள் போட்டு முடிச்சா நான் பாக்குறேன், எல்லாரையும் புரிஞ்சு நடந்துக்கோமா. இங்க பாரு, இப்படி அழுதா அவர் மனசு கஷ்டப்படும் இல்லையா? ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சு வாழ்க்கையை நல்லபடியா ஆரம்பிங்கம்மா என்று ஒரு தாயாக அறிவுரைகளை கூறினார். அதே நேரம் கிருஷ்ணன் அங்கு வெற்றியின் இரு கைகளை தன் உள்ளங்கையில் வைத்து கொண்டவர், எனக்கு வார்த்தை எதுவும் சொல்ல வரல மாப்பிள்ள, அவளை நல்லா பாத்துக்கோங்கன்னு நான் சொல்ல தேவையில்லை. நிலாக்கு எதுவும் தெரியாது, இருந்தாலும் கொஞ்ச நாள்ல ஏதாந்தத்தை புரிஞ்சு நடந்துப்பா. நீங்க உங்களை பாத்துக்கோங்க மாப்பிள்ள என்று சொல்லிக் கொண்டிருந்தார். என்ன மாமா பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க? என்னைக்கும் உங்களை விட என்னால நல்லபடியா பாத்துக்க முடியாதுதான். இருந்தாலும் நீங்க பாத்துக்கிட்ட மாதிரி முயற்சி பண்ணுவேன். அப்புறம் உங்க பொண்ணுகிட்ட உங்களையும் பொய் சொல்ல வச்சதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க என்றான் வெற்றி. மணமக்கள் இருவரும் காரில் செல்லும்போது மங்கையும் கிருஷ்ணனும் திருப்தியாக வழி அனுப்பினர். அவர்கள் மகளின் முன் ஒரு துளி கண்ணீர் கூட விடவில்லை. அதுவரை அதை கவனிக்காத வெண்ணிலா அவளின் வண்டி மண்டபம் மறையும் வரை பெற்றோரை வைத்த கண் வாங்காமல் பார்க்க, ஏன் அப்பாவும் அம்மாவும் அழவே இல்லை? ஒருவேளை இந்த திருமணம் நடந்தா போதுங்கிற மன நிறைவா என்று குழப்பமாக கண்ணீரை சிந்தினாள். மனைவியின் கலங்கிய முகத்தை பார்த்து ஆறுதல் சொல்ல ஆசைப்பட்டாலும் மனதில் இருக்கும் உணர்வு பூர்வமாக பிரிதலை எண்ணி அவள் அழுது விடட்டும், அப்போதுதான் மனதில் இருக்கும் பாரம் குறையும் என்று நினைத்து அமைதியாகவே பயணித்தான் வெற்றி. நிமிடங்கள் கடந்து வீட்டை நெருங்கியதும் அவர்களை வெற்றியின் அத்தை ஆரத்தி சுற்றி வரவேற்றார். வீட்டின் உள்ளே நுழைந்ததும் வெற்றியின் சொந்தங்களும் வீட்டின் திட்டமான அலங்காரம் அந்த மலர்கள் கொண்டு அலங்கரித்ததால் அந்த பிரத்யேக வாசனையும் ஒரு திருமண வீட்டிற்கான சர்வ லட்சணங்களை காட்டியது. பூஜை அறையில் விளக்கேற்றியவள் மனதார கடவுளை பிரார்த்தித்தாள். மணமக்கள் இருவரையும் அமர்த்தி பாலும் பழத்தையும் கொடுத்த பெண்மணிகள் இளையவர்களை இலைமறைவு காய்மறைவாக கேலி செய்தனர். வெற்றி அவற்றையெல்லாம் புன்னகையுடன் கேட்டுக்கொண்டு அமைதியாக இருந்தான். பிறகு அனைவரையும் ஒன்றாக நிற்க வைத்து மணமக்கள் ஆசீர்வாதம் வாங்க, நல்லா இருங்க, 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. அடுத்த வருஷமே ஒரு குட்டி நிலாவோ குட்டி வெற்றியோ வரணும் என்று ஆசீர்வதிக்க வெற்றி நமஸ்காரம் செய்தபடியே, கண்டிப்பா அத்த, உங்க ஆசீர்வாதம் என்றான் இயல்பாக. ஆனால் வெண்ணிலாவுக்கு மட்டும் சற்று சங்கடமாக இருந்தது. அதுவரை புது இடம் புது சொந்தங்கள் என்ற பயம் சென்று அந்த ஆசீர்வாதத்தில் அடுத்து நடக்க இருப்பவை பற்றி உணர்ந்து அச்சம் கொண்டாள். திருமணத்திற்கு வந்தவர்கள் சிலர் கிளம்பிவிட சிலர் அங்கேயே தங்கிவிட்டனர். வெண்ணிலாவை அழைத்து செல்லும்படி வந்தனாவுக்கு கண்களால் செய்கை காண்பித்தான் வெற்றி. அண்ணி, வாஷ்ரூம் கேட்டீங்களா, வாங்க என்று அவளும் உள்ளே அழைத்து சென்றாள். அறைக்கு சென்றதும், thanks வந்தனா, நானே கேட்கணும்னு இருந்தேன் என்று நிலா சொன்னதும், எங்க அத்தை சித்தியெல்லாம் தமாஷா பேசுவாங்க, எதையும் மனசுல வச்சுக்காதீங்க, அண்ணா தான் உங்களை உள்ள கூட்டிட்டு போக செய்கை காமிச்சான் என்றாள் வந்தனா. அவனின் அக்கறையில் நெகிழ்ந்தாலும் இதுல என்ன இருக்குமா, பெரியவங்களோட கேலி பேச்செல்லாம் இல்லாம கல்யாண வீடு இல்ல என்று புன்னகைத்து கொண்டே கூறினாள். இரவு சடங்கிற்கு வெற்றி இருக்கும் முதல் தளத்தில் ஏற்பாடு செய்திருந்தனர். சாப்பிட்டு முடித்து அனைவரும் மணப்பெண்ணை அலங்கரிக்க நிலாவின் பெரியம்மாவும் அத்தையும் வழக்கமான அறிவுரைகளை உரைத்து கொண்டிருந்தார்கள். அனைவரும் சுற்றி நின்று பேசிக் கொண்டிருந்தாலும் நிலாவுக்கு வேறு கிரகத்தில் இருப்பது போல இருந்தது. சந்தன வண்ணத்தில் அரக்கு நிற டெம்பிள் பார்டர் வைத்த புடவையில் வெண்ணிலாவின் அழகு மெருகேறியது. அவளை திருப்தியாக அலங்கரித்து முடிக்க கௌரி அங்கு வந்து அனைவரையும் ஏதோ வேலை கொடுப்பது போல் கொடுத்து அறையை விட்டு வெளியேற்றினார். மருமகளின் மருண்ட விழிகளை பார்த்தவர் மெல்ல புன்னகைத்தபடி, நிலாமா, பெரியவங்க அப்படிதான் பேசுவாங்க. ஆனா என்னோட ஆசை நீங்க ரெண்டு பேரும் முதல்ல ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கோங்க. உன்னோட பயம் எல்லா பொண்ணுங்களுக்கும் ஏற்படுறதுதான். கல்யாணம் தான் அவசரமா நடந்து போச்சு, உனக்கு யோசிக்க கூட அவகாசம் கொடுக்கல. ஆனா வாழ்க்கை அப்படி இல்லை. மாமியார் என்ன நினைப்பாங்க, பாட்டி என்ன நினைப்பாங்க, வெற்றி என்ன நினைப்பான்னு எதையும் போட்டு யோசிச்சு குழப்பிக்க கூடாது. நான் சொல்றது உனக்கு புரியும்னு நம்புறேன். என் பையனை பத்தி நானே சொல்லக்கூடாது, இருந்தாலும் அவன் உன் மேல வச்சிருக்க மதிப்பை நீ ஏன் உணருவ. பயப்படாம போ. உங்க ரெண்டு பேர் மேல நிறைய திருஷ்டி இருக்கு, இரு என்று சொல்லி மருமகளின் காதின் பின்புறத்தில் கண்மையை சிறிதாக வைத்தவர் அவளின் உச்சந்தலையில் தன் இதழை பதித்து அன்பை செலுத்தினார். அதில் கண் கலங்கிய வெண்ணிலா அவரின் கால்களில் விழுந்து, thanks அத்தை, நீங்க பேசுறது எல்லாம் கேட்க எங்க அம்மாவே பேசுற மாதிரி இருக்கு. உங்க மனசை நோகாம என்னைக்கும் நான் நடந்துப்பேன். இந்த வீட்டுக்கு சந்தோஷத்தை மட்டுமே நான் தருவேன் அத்தை என கூற அவளை நிமிர்த்திய கௌரி, அதுல எந்த சந்தேகமும் இல்லடா. புதிய வாழ்க்கையில ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு மாடிக்கு போமா, வெற்றி காத்துக்கிட்டு இருப்பான் என்றார். முற்றத்தில் இருந்த பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்று மேல்தளத்திற்கு சென்றாள். வீட்டினுள் நுழைந்ததும் தாளிட்டவள் மெல்ல அந்த முற்றத்தை கடந்து வெற்றியின் அறையை நோக்கி நகர்ந்தாள். அறையின் குளிர்ச்சியையும் பலவித பூக்களின் அலங்காரமும் அதன் வாசனையும் அவளின் இதய துடிப்பை அதிகரித்தது. மேஜை மீது பால் சொம்பை வைத்தவள் வெற்றி அங்கு இல்லாததும் மீண்டும் வெளியே வந்து அவனை தேடினாள்.
பக்கத்தில் இருக்கும் அறையில் அவனின் அரவம் கேட்டு மெல்ல கதவை திறக்க வெற்றி அங்கு அவளுக்காக கட்டிலில் இருக்கும் மெத்தையை சரி செய்து அவளின் பெட்டிகளை ஓரமாக வைத்து கொண்டிருந்தான். அந்த செய்கையில் புதிர் கொண்டவளாக அவனை பார்க்க அவளின் வளையலின் ஓசையில் திரும்பி பார்த்தவனின் விழிகள் ஸ்தம்பித்தது. சந்தன நிற புடவையுடன் அவளின் தேகத்தின் நிறமும் ஒற்றுப்போக அதற்கேற்ற திட்டமாக அணிந்திருந்த நகைகள் என்று அவளை பார்வையால் அளவெடுத்தவனின் விழிகள் இறுதியாக அவளின் புத்தம் புதிய மஞ்சள் பூசிய தாலியில் நிலைத்தது. அதை பார்த்தபோது அவள் என்னவள் என்ற கர்வம் வந்து பூரித்தான். அவன் பார்வையில் என்றுமில்லாத ஒளியை கண்டவளின் மனம் பதற்றம் கொண்டது. பிறகு தன்னை சமன் செய்து கொண்டவன், Hi Nila, welcome to our sweet home என்று இயல்பாக வரவேற்றான். Thanks, இங்க என்ன பண்றீங்க என கேட்டபடி அவளின் உடைமைகளை பார்த்தாள். மனைவியின் கேள்விக்கு மெதுவாக பதில் சொல்ல நினைத்தவன் தன் இரு கைகளை மார்பின் குறுக்கே கட்டிக்கொண்டு சுவற்றில் சாய்ந்தபடி, உனக்காக தான் இந்த ரூமை ஏற்பாடு பண்றேன். கீழே நிறைய அட்வைஸ் எல்லாம் பண்ணி உன்னை பயமுறுத்திருப்பாங்க. உனக்கு ரொம்ப அசதியாக இருக்கும். ஃபீல் ஃப்ரீ, நல்லா கம்ஃபர்டபுளாக தூங்கு. எல்லாமே இன்னைக்கே பேசணும்னு இல்லை என்று கூறி அவன் பார்வை அவளை வருட அதில் அர்த்தம் கொண்டாலும் அம்மா கேற்ற பிள்ளை என நினைத்து பூரித்தாள். நன்றியை கூட சொல்லக்கூட கூச்சம் கொண்டவள் போல அவள் நெளிய அந்த மௌனத்தின் தயக்கம் புரிந்தவனாக, இன்னைக்கு மட்டும் இல்லை நிலா, உனக்கு எங்க எல்லார்கிட்டையும் பழகும் வர இதை ஊருமா யூஸ் பண்ணிக்கலாம், யாரும் மேலே வர மாட்டாங்க என்று கூடுதல் தகவலை சொன்னதும் அதுவரை பூமியை பார்த்தவள் சட்டென்று அவனை நிமிர்ந்து பார்த்த பார்வையில் ஏனோ அதில் நிம்மதி கலந்து நன்றி இருந்தது. மௌனங்கள் நீடிக்க வெற்றி சிறு புன்னகை சிந்திவிட்டு அவளை நெருங்கி வர அவளது இதயம் வேகமாக துடித்தது. அதுவரை இருவரது பார்வை ஒட்டி கொண்டே இருக்க வெற்றி மெல்ல தன் தலையை அசைத்து நான் போகவா என்பது போல கேட்க அத்தனை நெருக்கத்தில் அவனது பார்வை முதன் முதலில் சந்தித்ததும் பெண்ணவளுக்கு தொண்டைக்குழி ஏறி இறங்கியது. அவன் விழியில் அவளை சிறை செய்தானா அல்லது இவளாக சென்று அந்த பார்வை சுழலில் சிக்கிக் கொண்டாளா என்பது அறியாத ஒன்று. ஆனால் இந்த ஒரு செய்கையில் கணவனாக தன் கண்ணியத்தை காட்டியதும் அதே சமயம் அவன் விழிகளில் ரசனை காட்டியதும் அவள் இதயம் சில்லென்று மழையில் நனையத் தொடங்கியது. அவன் தலையசைத்ததும் வெண்ணிலாவின் தலையையும் அதற்கு இசைத்தது போல தானாக சரியென்று அசைத்து தலையசைக்க அவன் ஒரு முறை அவளை ஆழ்ந்து பார்த்துவிட்டு மந்தகாச புன்னகை வீசி செல்ல எத்தனித்த நேரம் அப்போதுதான் அவள் சுயநினைவு பெற்றது போல் வாய் திறந்து அது வந்து என்று சொன்னதும் அவனது நடை தடைப்பட்டு மீண்டும் அவளை ஏறிட்டன. ஒரு வேகத்தில் அழைத்து விட்டாள். ஆனால் மீண்டும் பேச மறந்தவள் தடுமாற, அது வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப thanks என்றாள். அதற்கும் புன்னகையே பதிலாக கொடுத்தவன் குட் நைட் என்று சொல்லிவிட்டு அவள் அறையை விட்டு வெளியேறினான். ஒரு புறம் கௌரி பெருந்தன்மையாக அறிவுரை கூறினாலும் வெற்றியும் எந்த அவசரம் காட்டாமல் அவகாசம் கொடுத்தாலும் தன்னை தவறாக புரிந்து கொள்ளப் போகிறார்கள் என்ற அச்சம் அவளுள் இருந்தும் இந்த திடீர் திருமணத்தை ஏற்றுக்கொள்ள அவளுக்கு அவகாசம் தேவைப்பட்டதுதான்.
விரைவில் இந்த வீட்டில் உள்ளவர்களிடம் நல்ல விதத்தில் பழகி தன்னை பொருத்தி கொள்ள வேண்டும் என்று அவள் எண்ணுகையில், அப்போ வெற்றிய கல்யாணம் ஆயிடுச்சேன்னு தான் ஏத்துக்க போறியா? உன் மனசுல அவன் மேல எந்த பாதிப்பும் உண்மையிலே இல்லையா என்று அவள் மனசாட்சி கேள்வி கேட்க அவளது மனவோட்டம் எங்கோ சென்றது. அன்று கோயிலில் பெண் பார்த்த முதல் இப்போது சற்று முன்பு வரை அந்த அறையை விட்டு வெளியேறும் போது அவன் விழிகளில் தெரிந்த ரசனையை நினைத்து பார்த்தவளுக்கு அடிவயிற்றில் குறுகுருவென இருந்தது. அந்த நினைப்பை உடனடியாக உதறியவள் இரவு உடைக்கு மாறிவிட்டு நிம்மதியாக உறங்க சென்றாள். படுத்த அடுத்த நொடியே அவள் ஆழ்ந்த தூக்கத்திற்கு சென்றாள். புது இடம் புது மனிதர்கள் என்று அஞ்சியவளுக்கு கௌரியின் பேச்சும் வெற்றியின் நடவடிக்கையும் வந்த முதல் நாளே அவளுக்கு ஒரு சௌகரியத்தை கொடுத்ததால் அவள் நிம்மதியாக உறங்கினாள். வெண்ணிலாவை தனித்துவிட்டு வந்தாலும் அவளது அழகும் அச்சமும் அவனை மிரட்டியது. இன்னும் சற்று நேரம் அங்கு இருந்திருந்தால் தன் கண்ணியத்தை கைவிட்டிருக்க கூடும் என அஞ்சினான்.
வந்த முதல் நாளே என்னை கட்டுப்படுத்திக்க சிரமமா இருக்கே கடவுளே. இப்படி மனசுக்கு பிடிச்சவன் மனைவியா வந்த அப்புறமும் தினம் தினம் அவளை பக்கத்துல வச்சு ரசிக்க போறத நினைச்சா ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் அவ மனசு மாறும் வர நான் என்னை கட்டுப்பாடா வச்சுக்க உதவு
என்று மானசீகமாக வேண்டிக் கொண்டு புத்துணர்ச்சி பெற குளியலறை சென்றான். குளித்து முடித்து வந்தவன் உறக்கம் வராமல் தவிக்க வானொலியை உயிர்ப்பிக்க அவனின் நிலையை சோதிக்கவே வந்தது அந்த பாடல். காற்றுவிடும் கேள்விக்கு மலர் சொல்லும் பதில் என்னவோ? வாசங்கள் பேசாத பதிலா தம்பி? மேகம் விடும் கேள்விக்கு வெண்ணிலவின் பதில் என்னவோ? அவளின் பெயரை கேட்டதும் அந்த வரி அவனை பாதித்தது. கடலாடும் அலை கூட பதில்தான் தம்பி. அவளின் மௌனம் பார்த்து பதை பதைக்கும் என் மனம் வேண்டாத எண்ணம் வரும் காதல் திருமணம். மோகமுள் நெஞ்சிலே பாய்கிறதே என் மனம் அவள் மடி சாய்கிறதே. மாலை என் வேதனை கூட்டுதடி, காதல் தன் வேலையை காட்டுதடி. என்னை வாட்டும் வேலை ஏனடி நீ சொல்வாய் கண்மணி, முகம் காட்டு எந்தன் பௌர்ணமி என் காதல் வீணே நீ. வேதனை சொல்லிடும் ராகத்திலே வேகுதே என் மனம் மோகத்திலே என்ற பாடல் முடியும் வரை தன்னவளின் நினைவுகளில் சுற்றி வந்த இதயத்தை கட்டுப்படுத்த சிரமம் கொண்டான். அதே நொடி அங்கு நிலாவோ உடல் அசதியா அல்லது பாதுகாப்பான உணர்வு தந்ததால் வந்த உறக்கமா என்று தெரியாமல் நன்கு உறங்கிக் கொண்டிருந்தாள். கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். இணைந்திடுங்கள் எங்களோடு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே இந்து ஆர்த்தியின் தீரா கனா ஆடியோ நாவல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.